அனு சேனல் வச்சுருக்கியான்னு கேட்டேன். யாராவது சேனல் வச்சுருக்கிறவங்க என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு உங்கள் சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் நான் பண்ணுறேன். அப்படி நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா இதில் டைப் பண்ணி போடுங்க. இந்த குடும்பத்தில் இருக்கவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? அங்கே 700ஆ? எந்த ஊர் குமார் சொல்லுங்கள், நான் வந்துடுறேன் அந்த ஊரில். House wife sister Raji house ஒய்ஃபா? இப்போ தான் பையன்னு போட்டீங்க, ஹவுஸ் ஒய்ஃப்னு போடுறீங்க. நான் house wife. Good night bye. சிரிக்கிற அனு? பத்ராவதி கர்நாடகா. குமார், என்னால் கர்நாடகா வர முடியாதே. இருந்தாலும் பரவாயில்ல, என் பேரை சொல்லி நீ நல்லா சாப்பிடு, சரியா? நீ வாங்கி சாப்பிடும்போது என் பேரை நினச்சிக்கோ, சாப்பிடு, சரியா? அதுக்காக நான் காசு கொடுத்து நீ வாங்கி சாப்பிடல, அப்போது நினச்சிக்கோ. Good night Anu. Channel பெயர் ஹோஜல் ராஜ், ரோஜல் ராஜ். இல்லைம்மா, காலையில் வேலைக்கு போகணும். ஆனால் குட் நைட், போய் தூங்குங்க. பகலில் லைவ் இது பிரபா போட்டாங்கன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரோஜல் ராஜ், நீங்கள் வந்து என்னோடய சேனலில் உங்கள் பேர்லேயே இருக்கா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். நான் அநேகமாக பண்ணியிருப்பேன், இல்லைனாலும் நான் அவ்வளோ செக் பண்ணுறேன், சரிங்களா? யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு ஃபேமிலி தான். கண்டிப்பாக வந்து இந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கவங்க யார் லைவ் போட்டாலும் சரி போய் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ அன்பழகன் சார் கூட வந்து சாங்ஸ் போடுறதில்ல அவர் கூட. அதுக்குள்ளே என் பையன் ஃபோன் பண்ணி விட்டான். இல்லைம்மா, காலையில் வேலைக்கு போகணும். சரி தோழி. அனு இரவு வணக்கம். Good night sister. Raji good night. எல்லோரும் தூங்குங்க. நாளைக்கெல்லாம் மண்டே, சுறுசுறுப்பாக இல்லை வேலைக்கு கிளம்புங்க. ஓகே அக்கா, நான் லைவ் போடுறேன். கண்டிப்பாக பிரபா போய் லைவ் போடு. ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், சரியா? என் பையன் வந்து லைனில் வரான், அவன்கிட்ட பேசிவிட்டு நான் வரேன். வாங்க ஆல் ஃப்ரெண்ட்ஸ்.
அன்பழகன் சாரை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். அவர் இப்போ சாங்ஸ் எல்லாம் இப்போ போடுறதில்ல, அவரோட வந்து காமெடி போட பழகிட்டார். ஏன்னா சாங்ஸ் வந்து காப்பிரைட் வரும். மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. காமெடி போடுங்க, காப்பிரைட் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இல்லை நாளைக்கு யாரும் வேலைக்கு போகாதீங்க, படுத்து தூங்குங்க. தேவப்பிரகாஷ் சார் வணக்கம். சித்ராம்மா எங்கே போனீங்க இவ்வளோ நேரமா? நான் ஆரம்பிக்கும் போதிருந்தே உங்களை கேட்டுட்ருக்கேன், எங்கேயும் இன்றைக்கி தேவப்பிரகாஷ் சார் வரலைன்னு. பிரபா தோழி ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நான் 30 மினிட்ஸ் போடுறேன். ஹாய் தேவப்பிரகாஷ். பிரகாஷ் சார் என்னாச்சு, சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? எல்லாரும் என்ன சாப்பிட்டேன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க, நீங்களும் போட்டுருங்க உங்கள் இதுக்கு. நீங்கள் என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்கள். ஹாய் பிரபாமா, சாப்பிட்டீங்களா தேவப்பிரகாஷ்? இப்போ என்னோடய லைவ் கட்டானே எல்லாருமே வந்து பிரபாவோட லைவில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஏன்னா அவங்க லைவ் அரை மணி நேரம் தான் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். சரியா? வியூஸ் போன மாதிரி இருக்கும், வாட்ச் அவர் கிடைக்கும், அதுக்காக தான். ஹாய் பிரபாமா. பிரபா சாப்பாடு மீன் குழம்புமா? பரவாயில்ல, நீங்கள் மீன் குழம்பா? எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு பிரகாஷ். மட்டன் குழம்பு, சாப்பாடு, ரசம் சாப்பிட்டாச்சு திருப்தியாக. நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா?